எங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கல நாங்கள் அவருடைய பெரிய அன்பு பிள்ளைகளாக இருந்தும் நான்லாம் முதல் படத்திலேயே அவரோடு இணைந்து வேலை செய்யணும்னு நினச்சேன் அந்த வாய்ப்பு பெற முடியல தங்கர் கூட அலையிலலாம் வேலை செஞ்சுட்டு நான் முதல் படத்திலே தம்பி சிவபிரகாஷுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது பெருசு எங்கள் அப்பா இளையராஜா அவர்களோட பணியாற்றுறது அவர் இசை ஞானி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப குறைவு இது ஏன் அவர் இசை ஞானியாக இருக்கணும் அறிவு என்பது அறிவது ஞானம் என்பது உணர்வது இசையை அறிய முடியாது உணரணும் அதனால் அவரை இசை ஞானி என்று கருணாநிதி அவர்கள் வச்சு அழைச்சதுனால அது இசை ஞானின்னு வந்துட்டுருது அதையும் தாண்டி அவரை சொல்லணும்னா அவர் இசை இறைவன் இசையை அமைப்பது இசையமைப்பாளர் இசையை அருள்வது ஒரு இறைவன்கிட்ட போய் என்ன வேணாலும் கேட்பான் பாருங்கள் இந்த தேர்வில் நான் வெற்றி பெற்றணும் எனக்கு அதிக மதிப்பெண்களை கொடுத்துரு கை காலுக்கு நல்ல சுற்ற கொடுத்துரு எனக்கு நிறைய மூளை கொடுத்துரு எல்லாம் என்ன கேட்டாலும் கொடுத்துருவோம்னு நினைக்கிறான் பாருங்கள் அப்படி கொடுக்கும்னு நம்பிக்கை உள்ள ஒன் ஒன்றுக்கு பேர் இறை வச்ச நீ என்ன வேணாலும் கேளுங்க தந்துடுவார் பாருங்க கிராமத்தில் இப்படி ஒரு பாட்டு போடுவார் நீங்கள் வேணால் பாருங்கள் உலகத்தில் இப்படி ஒரு இப்படி ஒரு இசை இசை அறிவு கொண்ட இசை ஆற்றல் கொண்ட ஒரு ஒரு மேதை பா பால் மரியட்டு மோசாட்டு எல்லாம் சொல்லுவாங்க கொண்டு வந்து எங்கள் ஊர் படத்துக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் பின்னணி இசை வாசின்னு சொல்லுங்கள் தெரிஞ்சுரும் யாரும் பெரிய மேதை என்ன முத்துராஜ் போட்டு வாசிக்க சொல்லுங்கள் தளபதியின்னு ஒரு படத்தை எடுத்துக்கிருங்க ஒரே இசையமைப்பாளர் ஒரு மியூசிக்கு கம்போசர் ஒரு கம்போசர் ஒரு இசையமைப்பாளர் ஒருவரே இ இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு இந்த பாடல்களை உருவாக்கியிருக்காருன்னு யாராவது ஒத்துக்கிட்டா சொல்லுங்க எடுத்த உடனே ஒரு பா சின்ன தாயேவர் தந்த அந்த பாட்டு போகும் கொஞ்ச நேரம் அடி ரகமாக கையை தட்டு சங்கு சக்கு சக்கு சக்குன்னு போகும் அதில் அதில் வந்து தேவரத்துலேருந்து ஒரு இதை போடுவார் கும்பீட்டை ஒரு போடுவாங்க சோபனை அறிமுகத்துக்கு ஒரு இதை போடுவார் திருப்பி காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்குன்னு ஒன்று போகும் திருப்பி சுந்தரி கண்ணு முனைவா மோசாட்டுவா பால் மறிட்டு வா போடுற அப்படியே பாட்டு போட்டு போட்டு யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே இவர்தான் சக்கு அதான் அவர் தான் கம்போ சார் காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டு அதான் கம்போ சார் திருப்பி ஒருத்தர் சுந்தரி ூர் அது எல்லாம் ஒரே அறிஞ்சோல் எவ்வளவு உலகத்தில் நம்பிட்டான்னா என்னை கேள் அது எங்களால தான் முடியும் இப்போ தோனி சிறந்த ஆட்டக்காரர் தான் ஆனால் அவருக்கு சென்னை சேப்பாக்கம் மைதானம் தான் சரியாக இருக்கும் மற்ற இடத்துல சரியாக ஆட மாட்டார் அப்படின்னா எங்கால எந்த திடலில் விட்டாலும் அடிப்பார் ஏ இது ஹோம் பிச்சு மாதிரி ஹோம் கிரவுண்டு தான் எங்கள் அப்பாவுக்கு எல்லா கிரவுண்டும் ஹோம் கிரவுண்டு தான் நீ கா நகைச்சுவையாக பாடாடு நீ ஏதாவது ஏடு எல்லாத்துக்கும் இசை இது ஒன்று வேணாம் நீ என்ன பண்ண நான் என் படத்தை திருப்பி நான் சொல்கிறேன் அந்த சீமா சொன்னதுக்காக ஒரு தர எடுத்த உடனே ஒரு சின்ன பையன் அவங்க அப்பா தொழிற்சங்கத்தில் பிற கொண்டு வாங்கி இங்கேருந்து இங்கேருந்து கருவிக்கில் இருந்து அதை ஃப்ரம் தி கேமராங்கிறது இங்கேருந்து ஓடுவான் ஒரு சின்ன பையன் ஓடும்போது தூத்துக்குடியிலேருந்து ஓடும்போது அப்படியே துன்பாண்டி சீமையில் வீதே மான் வந்தவனே யார் யாரிச்சார் அந்த பாட்டுக்கு தாளம் இல்ல வெறும் புல்லாங்குழு தாரி அப்படியே போய் பொழுது அடைஞ்சிடும் விடிய மும்பைல படுத்து கிடப்பான் அப்பாட்டை சொன்ன வச்சுக்க எதுவுமே மறக்க மாட்டேங்கிறாயிடா எந்த மறக்கிறதுக்கா பாக்குறது இது ஒரு இது இசையே இல்லை அந்த கமல்ஹாசன் வந்து இந்த பிள்ளைகள்லாம் அப்படி ஒரு கொசு வலைக்கு கீழே படுத்துக்கும் போது அப்படி தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில அது அண்ணன் குரல்ல வரும் அந்த கமல் அண்ணன் பாடும்போது அதுக்கு தாளம் வரும் நல்ல தாளம் தபேலாம் வாச்சி போவோம் இது அப்பப்ப வரும்போதெல்லாம் தபேலா போயிட்டே இருக்கும் கடைசி எங்க அண்ணன் செத்துரும் அப்படின்னு அந்தவன் செத்து விழுந்த உடனே

இந்த இடத்துல தவேளா போடுங்க இந்த இடத்துல வெறும் புல்லாங்குழல்லே போங்க அங்க வந்து அவர் இறுதி இறந்துட்டார் அவ்வளவுதான் ஓட்டையே சரிஞ்சு விழுந்துருச்சு அப்ப முரசிதான் தென் பாண்டிச்சி மயில் இங்க போய் பாருங்க அவருக்கு சொல்றதுக்கு என்ன இருக்கு ஆயிரம் பாட்டு ஒவ்வொன்றும் இப்படித்தான் இதுதான் எங்க இளையராஜா அதனாலதான் இசை இறைவன் அறிஞர் அறிஞர் இல்லைங்கன்னா ஒரு என்ன நடக்குது அது பாட்டுக்கு மெட்டமைச்சுக்கிட்டுருவோம் அது ஆங்கிலத்தில் கம்போசி நாலு மாதம் மூணு மாதம் ஆறு மாதம் அது வந்து வரும்போது வரும் எங்கள் தங்கருக்கு விஜித்து பேர் வந்த மாதிரி வரணும் அப்போ மட்டும் வரணும் இல்லையா அது வரணும் ஆனால் எங்கே அனுப்பிச்சிருந்தேன் இருங்க காலையில் ஒரு பாடல் மாலையில் ஒரு பாடல் பதிவு பண்ணி அனுப்பிடுவோம் இப்போ தள்ளி பாடல்லாம் எவ்வளோ ஏற்ற எவ்வளோ புகழ் பெற்ற வெற்றி பாட்டு எவ்வளோ நேரத்தில் இசை அமைச்சிரு கம் மெட்டை அமைச்சிருப்பாரு நினைக்கிறேன் அரை மணி நேரம்தான் அரை மணி நேரம் தான் அடுத்தாலும் சொல்கிறது இல்லை நான் தான் இருந்திருக்கேன் நான் எங்கள் அப்பா மணிவண்ணனுடைய இணை இயக்குனர் அவர்கிட்ட பெட்டி வெற்றி நின்றுட்டு இருந்தேன் நான் அவர் நினைத்த அவர் நின்றுக்கிட்டே இருந்தேன் அவர் கண்டுக்கலை தம்பி அந்த அந்த இடத்துல இந்த பாட்டு ஒன்று பாடி பாடி காட்டின்னு இல்லைடா அது எப்படி சொல்கிறா நான் சொல்கிறேன் ஐயாட்டா அப்படின்னு ஒன்று அது இல்லை இவனை பாட சொல்கிறாரு நான் பெட்டியோட நிற்கிறேன் நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தோம் அவர் சொல்றேன் என்னது யார் என்னோட எங்கள் அப்பா சொல்றாரு அசோசியேட் நான் புரொடக்ஷன் மேனேஜர் நான் அப்படியே சரி பெற்றி உட்கார் பாடு கேட்டு நான் ஒரு பாட்டு பாடுறேன் கண்ணில் ஏதோ மின்னல அடிச்சு அது எப்பட அந்த இடத்துக்கு சரியாக நான் ஒன்று போடுறேன் நான் போடுறேன் நான் போடுறேன் இந்த பாருங்க எல்லாம் நம்புங்க நம்புங்க ஏங்க என் குழந்தைங்க வீரகாமாலியா வீரகமாக ஆணையாக சொல்கிறேங்க சத்தியமாக இந்த பாருங்க இப்படி போடுறாப்ங்க இப்படி போடுற அப்படி ஆ இவ்வளோதாங்க அந்த கை இங்கே போய்ட்டு கை இப்படி அமுக்காது மயில் இறகாலை மயில் இறகாலை வருடன்னு அப்படி இருக்கும் அப்படி மெதுவும் அப்படி வருடும் அந்த கட்டையை விரலை வச்சு கொஞ்சம் அப்படில கொஞ்சம் இப்படி வந்துட்டு சங்கிலிய போட்டு போட்டோம் தங்க கேளிக்கு சங்கிலி தான் போடணுமே இந்த படத்தில் பூராமே அவர் தான் எழுதியிருக்கார் பாட்டு பூரா எழுதிலங்க முடியாது அப்படியே பாடியிருக்காரு சரிதான் சூப்பரா அப்படியே பாடுவாருங்க அந்த கண்ணவா இளைய ரட்டம் வேலை பாருங்க மாலை நேர் பூங்காத்து வீசும் அந்த மாந்தோப்பு உன்னோட உட்காந்து நாம் பேச அது வரைக்கும் நல்ல இடம் தான் அவங்க ராமு எரடி இரண்டி பாருங்க அவரை ரைட் சிட்டிங்க வச்சுக்கிறீங்களே ஒன்னு சோறு தண்ணி ஒன்னு தவிர்க்குது எங்களை பெத்த தாய் வாழ்ன தாளாட்டி எவனுக்கு நினைவு இருக்குது இந்த குடத்துல ஆனா முப்பது நாற்பது வருஷமா ஒரே ஆளோட தாளாட்டு சலிக்கல சலிக்கல இன்னைக்கும் சலிக்கல இதே நம்பி இல்லை மிஸ்கின்னு ஒரு படம் எடுத்தான் இது சைக்கோன்னு ஒரு படம் அதுல இன்னமும் தம்பி உதயநிதி ஒரு இதை வச்சுக்கிட்டு பாடுறாப்புல அதுல வந்து உண்மை நினைச்சி நெனைச்சு யாருடா இருந்தா யாருடா விட இன்னைக்கு இன்னைக்கு தீண்டும் காற்றின் விரலோ யாராவலோ தாலாட்டின் தாயின் குரலோ ஒன்ன நினைச்சு நினைச்சு ஊருகி போனை உதச்சு உதச்சு பறந்து என்னால் பாருங்க விஜித்துக்கும் போடுவார் விஜித்து பையன் இயக்கம் வந்தாலும் போடுவார் அது வந்து வரம் எப்போவாவது அரிதின் அரிதான அவதாரங்கள் எப்படி இலக்கிய உலகில் பாரதி வந்தாலும் அது மாதிரி இசை உலகில் எங்கள் அப்பா இளையராஜா அது ஒரு வரம் அதனால் இசை இறைவனின் ஆசி பெற்ற ஒரு படம் இது அதனால் இது மாபெரும் வெற்றி அடையணும்